ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் சப்பாத்தி மட்டும்தான் செஞ்சேன், சமைக்கலை. அதே ரெண்டு வேளைக்கும் பாப்பா எடுத்துகிட்டு போயிடுச்சு. சப்பாத்தியை சாஃப்டாக எப்படி செய்கிறது, சன்னாவுக்கு நிறையா டிப்ஸு சொல்லியிருக்கேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான மசாலா ஜாமான் ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இது மாதிரி லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியில் சேர்த்து வதக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அரைக்கும் போதும் உங்களுக்கு ஒன்று குத்தாலும் அரைப்படாது. வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகாய் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சன்னாவை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வதக்கின பொருளை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்லா கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி அரைச்சி விழுதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. வேக வச்ச சன்னாவை சேர்த்துக்கலாம். அடுத்தது அரைச்சி எடுத்து வச்ச சன்னாவையும் சேர்த்துக்கலாம். இதே திக்னஸுக்காக இது நம்ம சேர்த்துக்கிறோம். சன்னா மசாலாவையும் கொஞ்சமாக ஆம்ச்சூர் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சன்னா மசாலாவை எப்போவுமே நீங்கள் சன்னா இறக்குறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம சப்பாத்தி திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி திரட்டியாச்சு, சன்னா ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.